Vanangaan படைப்பு ரீதியாக பாராட்டுக்குரிய படமாக இருந்தால் கூட வசூல் என்பது ரொம்ப குறைவாகவே இருக்குது.
ஆனால் வணங்கானுக்கு ஒரு எதிர்மறையான விமர்சனமும் இருக்கு.
குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்கும் புலவர்கள்னு ஒரு கூட்டம் இருக்குது. ஒரு படைப்பை நீங்கள் படைப்பாக பாருங்கள். அந்த படம் வந்து இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வருதுங்கிற கேள்வியை கேட்டோம்னா நீங்கள் மூளையை வெளியே கழட்டி வச்சுட்டு தான் படம் பார்க்க போகணும். அப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு படம். வணங்கானுக்கு போட்டியா விஷால் வந்து கையெல்லாம் நடுங்குது, சுந்தர்ஜியும் குஷ்பும் திட்டம் போட்டு விஷாலை வந்து அதே மாதிரி ஒரு ட்ராமாவை அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் விஷால் நடத்தினார். அப்படி ஏன்னா வைரல் ஃபீவர்னாலையெல்லாம் கையால் நடுக்க வராது. சயின்ஸே கேலி குத்தாக்கிவிட்டார். கல்யாணம்ங்கிறது ஒரு தப்பு அப்படிங்கிற ஒரு மனோநிலையை உருவாக்கக்கூடிய வகையில் தான் காதலிக்க நேரமெல்லாம் இருக்குது. அந்த ஸ்க்ரீன் பிளேயே ஒரு தப்பான ஸ்க்ரீன் பிளே. அதை ஒரு பெரிய விஷயமாக்கி அதை ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்க. அந்த பத்தாம் தேதியே ரிலீஸ் ஆனது மெட்ராஸ்காரன்னு ஒரு படம் யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு.
மெட்ராஸ்காரனுக்கே தெரியல.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் எஸ் ராமானுஜம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு வந்து ஒரு நான்கைந்து படங்கள் வெளியாகிருக்கு. தெலுங்குலேருந்து கேம் சேஞ்சர் சங்கர் படம், அப்புறம் வணங்கான், நேசிப்பாயா, காதலிக்க நேரம் இல்லை. இந்த படங்களுடைய ரிசல்ட் எப்படி இருக்கு?
அந்த வழக்கமாக எப்போவுமே ஒரு பத்து வருஷம் pongal அன்னைக்கு தான் படம் ரிலீஸ் ஆகும். ஆனால் அது இப்போ மா அந்த ட்ரெண்டே மாறி இப்போ வந்துட்டுருக்கு. பொங்கலுக்கு முன்னுக்கு லீவை அனுசரித்து படம் ரிலீஸ் பண்ணுறதுங்கிறதால தான் உங்களுக்கு பத்தாம் தேதி வணங்கான் வந்துச்சு. வணங்கானுக்கு போட்டியாக போட்டின்னு சொல்ல முடியாது, அதே தேதியில் தெலுங்கில் ரிலீஸ் ஆனதுனால இங்கே கேம் சேஞ்சர் வணங்கான் பாலா படம், கேம் சேஞ்சர் சங்கர் படம். ஏன்னா அவங்க ஒரு வெற்றிகரமான இயக்குனராக ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு. இதில் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பை இழந்ததாகத்தான் பத்தாம் தேதி வெளியான வணங்கான் கேம் சேஞ்சர் ரெண்டு படத்தினுடைய ரிசல்ட் இருக்குது. வணங்கான் படைப்பு ரீதியாக பாராட்டுக்குரிய படமாக இருந்தால் கூட வசூல் என்பது ரொம்ப குறைவாகவே இருக்குது. கேம் சேஞ்சர் வந்து படைப்பு ரீதியாகவும் பண்டல்ன்ட்டு கழுவி கழுவி ஊற்றியாச்சு சோசியல் மீடியாவில். அதை சங்கரே ஒரு கட்டத்தில் வழிமொழிஞ்சிட்டார். இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிறத அவரே சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு சோசியல் மீடியா கொண்டு வந்துருச்சு. அதை விட முதல் நாள் வழக்கம் போல் தில்ராஜ் எப்பவுமே உண்மையான வசூல் சொல்ல மாட்டார்.
ஏன்னா வாரிசு படத்துக்கு இப்படித்தான் அதிரடியாக ஆரம்பித்தார். வரலாறு காணாத வசூல்ன்ட்டு ஒரு வாரத்தில் அப்படியே பல்ட்டி அடித்தார். அதே மாதிரி தான் கேம் செஞ்சருக்கு என்ன பண்ணிட்டார், நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபா உலகம் போகிறான் அப்படின்னா ஒரு வாரம் ஆகி இந்தியாவில் அது நூறு கோடி ரூபாயை கிராஸ் பண்ணல. அப்போ அந்த முதல் நாள் வசூலாக நூற்றி எண்பத்தி மூணு கோடி எங்கே அப்படின்ட்டு அதை செம நக்கலாக ராம்கோபால் வர்மா சோசியல் மீடியாவில் கலாச்சிட்டார். புஷ்பாவோடு இதை கம்பேர் பண்ணி, ட்ரிபிள் ஆரோட கம்பேர் பண்ணி, இதுக்கு மேலே வந்து ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனராக இருக்கக்கூடிய ராம்கோபால் வர்மா தில்ராஜுவை கலா கலாய்ச்சி விட்டு அது இன்றைக்கி ஒரு ட்ரெண்டாகவே ஆகிப்போச்சு. வணங்கான் கேம் சேஞ்சருடைய நிலைமை இது. வணங்கானை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தினுடைய பட்ஜெட், அதனுடைய இயக்குனர், அந்த படத்தில் நடிச்சக்கூடிய ஹீரோவுக்கு உரிய வசூல் தமிழ்நாட்டில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க எதிர்பார்த்த ஒரு அதிரிபுதிரியான ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் சூர்யா நடிக்க வேண்டிய கேரக்டர்லாம் arun vijay நடிக்கிறாரு. ரெண்டாவது பாலா, இவன் தான் பாலா இருபத்தஞ்சு நிகழ்ச்சியில் வந்து அந்த படத்தில் நடிக்காததுக்கு அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ண மாதிரியான ஒரு எக்ஸ்போசரை கொடுத்ததுனால அந்த படத்தை நோக்கி மொத்த பார்வையாளர் பார்வையும் அவரை அந்த படத்தை நோக்கி திரும்ப
வணங்கான் தொடங்கும் போதே ஒரு சர்ச்சையா இருந்தது. அவர் சூர்யா விலகுனது, அப்புறம் அருண் விஜய் வந்தது.
இல்லை. அது அந்த படம் படம் அறிவிச்சதுலேருந்து அது சர்ச்சையாகவே இருந்துச்சு. ஏன்னா அதில் சூர்யாவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டுச்சு, பாலாவுக்கு மன வருத்தம், எல்லாமே எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கி அது விமர்சனமாக சோசியல் மீடியா எல்லா மட்டங்கள்லையும் அது வந்து arun vijayக்கு ஒரு மிகப்பெரிய கிரெடிட்டை கொடுத்து ப்ரொமோஷன் ஆகியிருக்க. ரெண்டாவது, சினிமா பேச தயங்கக்கூடிய, பொதுவாக சினிமாவில் அந்த மாற்றுத்திறனாளிகளை கிண்டல் அடித்து தான் டைலாக் வரும். அதை அறிமுகப்படுத்தினது வந்து கவுண்டமணியும் விவேக்கும். அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனையை முன்னிலைப்படுத்தி சினிமாவில் பதிவு செய்ததுங்கிறத வந்து பாலா அவருடைய முதல் படத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் செஞ்சிட்ருக்கார். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் வணங்கான்.
ஆனா வணங்கானுக்கு ஒரு எதிர்மறையான விமர்சனமும் இருக்கு. இவர் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளை வக்கிரத்தை காட்டுறதுக்கு காட்டி அவர் இது பண்றாரு, அதை வந்து காட்டுறாரு அந்த அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது என்னென்னா, குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்கும் புலவர்கள்னு ஒரு கூட்டம் இருக்குது சோசியல் மீடியாவில். ஒரு படத்துக்கு இவ்வளோ ஃபுட்டேஜ் வேணும்னு இருக்கும். அந்த ஃபுட்டேஜ் கணக்கில் தான் அந்த இதை வந்து நீங்கள் வந்து அந்த ஆபாசத்தை இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமே பாலா அப்படின்னு ஒரு அது வக்கரமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குன்ட்டு. ஒரு ஒரு காட்சிக்கு எது தேவையோ அது எவ்வளோ ஃபுட்டேஜ் நம்ம தீர்மானிக்கிறது இயக்குனருக்கு தான் அந்த உரிமை இருக்குது.
நீங்கள் அந்த படைப்பு நல்லா இருக்கா இல்லையான்னு விமர்சிக்கலாம். ஏன் இதை பத்து சென்டிமீட்டர் வச்சு அதை ஏன் இருபது சென்டிமீட்டர் வைக்கலன்னு கேட்குறதுக்கெல்லாம் அங்கே யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. ஒரு படைப்பை நீங்கள் படைப்பாக பாருங்கள், அதுக்கு அவ்வளோ லென்த்து வேணுமா வேணாமாங்கிறது சென்சாருக்குன்னு ஒரு லென்த்து இருக்குது, இயக்குனருக்குன்னு அவ அவர் மைண்டில் தான் அந்த படத்தை ஓட்டியிருப்பார். அதனால் நம்மளால வழக்கம் போல் ஏதாவது ஒரு குறை சொல்லணுன்றதுக்காகத்தான் வணங்கானை போட்டு வறுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க அந்த விஷயத்தில். அடுத்து பன்னிரெண்டாம் தேதி, அந்த பத்தாம் தேதியே ரிலீஸ் ஆனது மெட்ராஸ்காரன்னு ஒரு படம். யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு.
மெட்ராஸ்காரனுக்கே தெரியல.
இப்போ சென்னையில் வேலை பார்க்குற ஆளு ஊருக்கு போனால் மெட்ராஸ்கார் வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. இவர் வந்திருக்கிறத பொழப்புக்கு ஏதோ மெட்ராஸை ஒரு விலைக்கு வாங்கின மாதிரி ஊரில் மெட்ராஸ்காரர் வந்திருக்காருப்பா அப்படிம்பாங்க. ஒரு புதுக்கோட்டையில் வாழக்கூடியவன் மெட்ராஸில் வாழ இருக்கான், அவன் கல்யாணத்தை ஆடம்பரம் நடத்தணும்னு நினைக்கிறான். அந்த ஸ்க்ரீன் பிளேயே ஒரு தப்பான ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா நீங்கள் அது ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, எதுவுமே ஒரு தெளிவில்லாத ஒரு திரைக்கதை. அதாவது திடீர்னு சென்னைக்குள்ள ஒருத்தன் வந்துட்டானாக்க மெட்ராஸ் பஸ்ஸை புரியாது. அதே மாதிரி தான் மெட்ராஸ்காரன் படத்தை நீங்கள் ஆடியன்ஸ் போய் பார்த்தா புரியாது. அப்படி ஒரு படம் அது வந்த வேகத்திலே ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு வைங்க. அது இந்த போட்டியிலே காலிறுதியிலே இல்லை. அதுக்கடுத்து பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா madhagajaraja.
ஏன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு அந்த படம் வருது.
நம்ம போனதளவே இப்போ
ரொம்ப நாள்னு சொல்ல முடியாதா, பல ஆண்டுகள்.
ஆமாம், அதாவது தவணை முறையில் இது என்னென்னா பொங்கலுக்கு வெளியான எல்லா படத்துக்குமான தேட்டர் ஒப்பந்தம் போட்டது வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ். இந்த ஆயிரத்தி நூறு த திரையிலையும் பத்தாம் தேதி என்னென்ன படம் வரணும், பன்னிரெண்டு எந்த படத்துக்கு எவ்வளோ ஷோ ஒதுக்கணும், அடுத்து பதினாலாம் தேதி வர்ற படத்துக்கு எது அப்படிங்கிறத ஒழுங்குபடுத்துகிற வேலையை ரெட் ஜெயண்ட் செஞ்சதுனால இந்த தேட்ரு போகிறதுல கடுமையான போட்டிங்கிறது இல்லாமல் எனக்கு தேட்ரு கிடைக்கல உனக்கு கிடைக்கல என்ற புலம்பல் இல்லாமல் போச்சு. அதே மாதிரி madhagajaraja பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வருது. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் விஷால் வந்து கையெல்லாம் நடுங்குது, ஒரு வைரல் ஃபீவரு, அதனால் அவர் வந்து வேறு வழியே இல்லாமல் வந்தாருன்னு அது ஒரு பெரிய விஷயமாக்கி அதை ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்க. சுந்தர்ஜியும் குஷ்பும் திட்டம் போட்டு விஷாலை வந்து உட்கார வச்சிட்டாங்க, அவரை உடனே அனுப்பியிருக்கணும்லாம் அவங்களுக்கு வீடியோவில் வந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே நடிகர் சங்க தேர்தல் ஒன்று நடந்துச்சு. நடந்தப்போ விஷால் வந்து அந்த நடிகர் சங்க தேர்தலில் சரத்துக்கும் ராதாரவிக்கு எதிராக ஒரு அணியமைச்சு போட்டி முதல் தேர்தலில் இவர் ஒரு ட்ராமா பண்ணார். என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராமாவை ப்ளே பண்ணி
மயக்க அடிச்சு மயக்கி விழுந்தாரு.
ரெடிமேடாக மயக்கம் போட்டு விழுந்த, கேரவன்லேயே மயக்கம் போட்டு விழுந்து அது டிவியில் வந்து ஓட்டு போட வேணாம்னு நினச்சிருக்கிறனால வந்து ஓட்டை போட்டு விஷால் ஜெயிச்சிட்டார். அதே மாதிரி ஒரு ட்ராமாவை அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் விஷால் நடத்தினார் அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி அவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறது, மற்ற பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறப்ப விஷாலுக்கு கையெல்லாம் நடுங்கலை.
தெளிவாக பேசுகிறாரு. நீங்கள் இந்த கைகால் நடுக்க வைரல் ஃபீவர்னாலையெல்லாம் கைகால் நடுக்க வராது, சயின்ஸே கேலி குத்தாக்கிவிட்டார். அது ஒரு மூணு நாள் ஓடுனதில் இந்த மதகராஜாவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் கிடச்சிச்சு. ஆனால் அதையும் தாண்டி அந்த படம் என்னன்னாக்கா இன்றைக்கி ஆடியன்ஸுடைய மனநிலை pongal அப்படின்னா ஒரு ஜாலியாக போயிட்டு ஜாலியாக குடும்பத்தோடு வரணும். அந்த படம் வந்து இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வருதுங்கிற கேள்வியை கேட்டோம்னா நீங்கள் மூளையை வெளியே கழட்டி வச்சுட்டு தான் படம் பார்க்க போகணும். அப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு படம் இருந்தாலும்
ஜாலியா இருக்கு, பார்க்கறது சந்தோஷம்.
குடி குடியை கெடுக்கும்னு சொன்னால் நம்மளால் ஒரு கட்டிங்க போட்டு தானே வேற கடைசியை வந்து கொண்டாடுற மாதிரி நம்மளுக்கு pongal படம் பார்த்தோமா மறந்துட்டு போயிட்டே இருப்போம்ட்டு இன்னைக்கு அதிகபட்ச திரையரங்குகள் தமிழ்நாட்டில் ஓடிட்டுருக்கிறது madhagajaraja. இது எல்லாருக்குமே என்ன ஓடுமா ஓடாதான்ற ஒரு டவுட்டில் இருந்துருது. என்ன என்னதான் இருந்தாலும் சுந்தரி சுந்தர்ஜி தாயா பட்டை கிளப்பிட்டார்னு ஒரு பக்கம் சுந்தர்ஜி புகழ்.
இல்ல இல்ல அவங்களே எதிர்பார்க்காத வெற்றின்னு நினைக்கிறேன் இது.
ஏன்னா அவர் வந்து சுந்தர்ஜியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே தயாரிப்பாளருடைய இயக்குனர். அந்த வகையில் pongal வின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு கோடி ரூபா இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் வசூல் பண்ணியிருக்குன்னு தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த படத்தினுடைய பட்ஜெட்டு நீங்கள் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு எடுத்தது பத்து கோடி ரூபா. இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு இந்த பத்து கோடிக்கு வட்டி கிட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முப்பது கோடி ரூபா அசல் எடுத்தாங்கன்னா. ஸோ அந்த வகையில் அந்த படம் வந்து நோ லாஸ் நோ கை.
அடுத்து வந்து காதலிக்க நேரம் இல்லை, நேசிப்பாயா, ரெண்டு படங்கள்
அடுத்து ரொம்ப எதிர்பார்த்த படம் வந்து, ஏன்னா இதில் வந்து இந்த pongal பார்த்தீங்கன்னா இயக்குநர்களை சங்கர் பாலா, அடுத்து விஷால் கம்பேக் வருமா வராதான்னு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி பிரதர் படம் தோற்று போச்சு. இப்போ அடுத்து இந்த காதலிக்க நேரமில்லை மூலம் அவர் மீண்டு வருவாராங்கிற ஒரு கேள்வியோடு, ரெண்டாவது வந்து கிருத்தியா உதயநிதி மீண்டும் வந்து படம் பண்ணுறாங்க. ஸோ அந்த வெற்றிங்கிறது அவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுச்சு. அதே மாதிரி நேசிப்பாயா இந்த படத்துக்கு போட்டியாக இதோட கலா,
காதல் காதல் கதைகள்.
அதுவும் காதல் படம் இதுவும் காதல் படம் தான். அதில் வந்து அதிதி சங்கர், ஆகாஷ் முரளி, முரளியோட ரெண்டாவது பையன். ரெண்டாவது விஷ்ணுவர்த்தன், தமிழ் சினிமாவில் ரொம்ப காலமாக பிர்லாவுக்கு முன்னாடி காணா போயிருந்தவர் மீண்டும் அவர் தமிழ் சினிமாவில் ஜெயிக்க வேண்டிய கட்டாயம். இந்த கட்டத்தில் தான் பதினாலாம் தேதி ரெண்டு படமாக வந்துச்சு. இல்லை காதலிக்க நேரமில்லை வந்து தமிழ் சினிமாவோட ஒரு ட்ரெண்ட் செட்டர்.
அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு ஈக்குவலாக இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு தமிழ் சினிமா வரலைன்னு சொல்லலாம்.
பழைய படத்தை சொல்றீங்க.
பழைய காதலிக்க நேரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு புகழ்பெற்ற தலைப்பில் ஒரு அருத பழசான கூட்டு குடும்ப வாழ்க்கையவே கேலி கூத்தாக்கக்கூடிய வகையிலான ஸ்க்ரீன் பிளே, கணவன் மனைவி உறவு, குழந்தை பெற்றுக்கிறத ஒரு தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தக்கூடிய திரைக்கதையில் தான் அந்த படம் காதலிக்க நேரமில்லை இருந்துக்கு. அதே மாதிரி அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் அவங்க போல்டாக சொல்லியிருக்காங்க. தன்பாலின ஏற்பில் திருமணம் என்பது வந்து வெளிநாடுகளில் அங்கீகரிக்கப்பட்டாச்சு. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்டாலும் அது கேவலமான ஒரு விஷயமா இருக்குது.
இன்னொன்று சமூகத்துல பேச மறுக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த குழந்தை பிறப்பு, அப்புறம் வந்து அதுக்கான ஒரு தகுதி இல்லாம இருக்கிறது ஆண் பெண்கள், அப்புறம் அந்த தன்பாலின ஈர்ப்பு, இதெல்லாம் அவங்க ஒரு துணிச்சலா பேசியிருக்காங்க.
இதெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்ட எல்லா சப்ஜெக்ட்டுமே ஆம்பளை இல்லைன்னா பிள்ளை பெற்றுக்கிற முடியாதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகால பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆதிக்க மனோநிலை உச்சத்தில் இருக்குது. வேணா ஆம்பளை பிரேக்கப் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அதே மாதிரி ஆம்பளை ஆம்பளை காலங்காலமாக அதை பண்ணிகிட்டு இருக்கா. பெண்கள் வந்து இப்போ அதை கையில் எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் கலந்து கட்டி அவங்க ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணிட்டு அதை பண்ணியிருக்காங்க. ஸோ ஆண் எல்லாமே குழந்தை பெற்றுக்கிறலாம், குழந்தை வேணாம் பெற்றுக்கிற வேணாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஹீரோ ஒரு கட்டத்தில் வந்து கணவன் மனைவியாக சேர போகிறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கையில் கடைசியாக ஒரு ட்விஸ்ட்டை தம்ம வைக்கிறாங்க. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறணுமா, பொண்ணு வேணாமங்க தான் வர வர. ஸோ இது என்னென்னா, இன்னைக்கு உங்களுக்கு வெளிநாட்டு முகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் கல்யாணம்ங்கிறது ஒரு தப்பு அப்படிங்கிற ஒரு மனோநிலையை உருவாக்கக்கூடிய வகையில் தான் காதலிக்க நேரமெல்லாம் இருக்குது. நேசிப்பாயா போர்ச்சுகல்ல உங்களுக்கு தொழில் இருக்குது, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு. அதனால் போர்ச்சுகல்ல படத்தை எடுத்தாச்சு. ஸோ சரி, படத்தில் நீங்கள் என்னதான் சொல்ல வர்றீங்க? அறத பழசா தமிழ் சினிமாவில் துவச்சி தொங்க போட்ட ஒரு விஷயம். காதலிக்காக ஒரு படத்தில் நாக்கை கொடுத்தான், ஒரு படத்தில் இதயத்தை கொடுத்தான். இவர் அதே ஃபார்முலாவில் அவர் போய் வெளிநாட்டில் போய் சண்டை கிண்டையெல்லாம் போட்டு ராமராஜன்லாம் பண்ண விஷயந்தான், மாடர்னாக பண்ணியிருக்காங்க. பட் இந்த ரெண்டு படத்துக்குமான வரவேற்பு எப்படி இருக்குனாக்கா, madhagajaraja, vanangaan, அதுக்கடுத்து காதலிக்க நேரமில்லை, அதுக்கடுத்து தான் நேசிப்பாயா படத்தினுடைய வசூலுங்கிறது. இதெல்லாம் கோடிகளுக்குள்ளே இருக்குது. madhagajaraja மட்டும்தான் உங்களுக்கு, அதாவது என்னென்னா டபுள் டிஜிட்டு,
இல்ல வின்னர்னா அவர் தான் சொல்லலாமா?
அதாவது இரட்டை இலக்க கோடிகளை சம்பாதிச்சிருக்கிறது madhagajaraja. சிங்கிள் டிஜிட்டில் vanangaan இருக்கு. சிங்கிள் டிஜிட்டு ஒரு கோடிக்கு மேலே வசூலை தாண்டுற கட்டத்தில் காதலிக்க நேரமில்லையும் நேசிப்பாயாவும் போய்கிட்டு இருக்கு. இந்த படத்தோட இன்னொரு படமாக ரிலீஸ் ஆச்சு, தருணம்னு ஒரு படம். தேஜாவு டைரக்டர், அதாவது ஒரு அஞ்சு அஞ்சு கேரக்டரை வச்சு ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆடியன்ஸை சீட்டில் உட்கார வச்சிருக்க முடிஞ்சுச்சு. பெருசாக பாட்டு இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு கிரைம் த்ரில்லர் உட்கார வைக்க முடிச்சு. அந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்காதனால குறிப்பிட்ட ஊர்களில் மட்டும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இம்மிடியேட்டாக பரவலாக தமிழ்நாடு பூரா தேட்டர் கிடைக்காதனால ரிலீஸ் ஆன தேட்டர்லேருந்து அந்த படத்தை தூக்கிட்டு வேறொரு தேதியில் நாங்கள் ரிலீஸ் பண்ணிக்கிறோம்ட்டு அந்த படத்தினுடைய ரிலீஸை வந்து ரீகால் பண்ணி வாபஸ் வாங்கியிருக்கார் அந்த இயக்குனர். அதில் அவர் கௌரவமே பார்க்காம பகிரங்கமாக அறிவிச்சிருக்கார். இதுதான் இந்த பொங்கலுடைய, அதாவது போன பொங்கலை விட இந்த pongal கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.